இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அரியலூர் மாவட்டத்தில் ஒரு ஏழை தலித் சிறுமி கொடூரமான முறையில கும்மல் பாலுறவுக்கு உள்ளாக்கப்பட்டு கிணற்றில வீசி எறியப்பட்டாள். மாநிலம் முழுவதும் ஊடகங்களில் கவனத்தை அது கவர்ந்தது. எல்லோரும் அரசியல் கட்சிகள் கண்டித்தார்கள். பல கட்சி தலைவர்கள் அந்த சிறுமியினுடைய இல்லத்திற்கு சென்றார்கள். ஆனால் அந்த வழக்கு என்னானது?
இந்த வந்தாங்க போனாங்க, அவங்க அப்படியே தான் இருந்துகிட்டு இருந்தாங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்திலேருந்து எதுவுமே சொல்லலை. வருவாங்க, அவங்க ஒரு ஃபோட்டோ போட்டு போஸ்ட் கொடுத்துட்டு அவங்க அவங்க அப்படியே இப்படி இப்படி போயிடுவாங்க. இந்த பதினஞ்சு நாள் கிணத்துல வந்து கட்டி படுகொலை செஞ்சு ஒரு ட்ரெஸ்ஸு ஒன்றுமே இல்லை, வாயில் துணி கட்டி கையில் கயிறு கட்டி பல சித்திர அதெல்லாம் செஞ்சு பாலியல் கூட்டு செஞ்சுட்டாங்க. கம்ப்ளைண்ட் கொடுக்க போன இடத்துல இவங்களுக்கு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டும் எடுத்துக்கல எங்களுக்கு.
ஏழாண்டு காலம் அந்த வழக்கை தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மிகுந்த கவனத்தோடு நாங்கள் நடத்தினோம். காவல்துறை மிக மோசமாக கையாண்ட வழக்கு அது.
இருபத்தி ஒன்பதாம் தேதி கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம், கம்ப்ளைண்ட் எடுத்துக்கல. கம்யூனிஸ்ட்டு, மாதர் சங்கம், தீண்டாமை இவங்க எல்லாருமே வந்ததுக்கப்புறம் எங்கள் கம்ப்ளைண்ட் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் நாங்கள் தேடுறோம், எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. எங்கேயும் கேஸ் எடுத்துக்கல. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த கேஸில் வந்து போக முடியாது, வர முடியாது, அவங்க அப்படி பார்க்குறாங்க, இவங்க இப்படி பார்க்குறாங்க, நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் பார்க்குறோம், உங்கள் கட்சி இவங்கெல்லாம் சும்மா சொல்கிறாங்க, பார்க்க முடியாது போக நிறைய பேர் எங்கள்கிட்ட வந்து சொன்னாங்க. நாங்கள் சோர்ந்து நிற்க நின்றாலுமே நிற்க முடிஞ்சு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு எப்பயுமே எங்களை வந்து சோர்ந்து நிற்க விட்டதே கிடையாது. நாங்கள் சோர்வாக இருக்கிறப்பெல்லாம் நாங்கள் இருக்கோம், நீங்கள் பயப்படாதீங்க, மாதர் சங்கம் நாங்கள் இருக்கோம், தீண்டாமை நாங்கள் இருக்கோம், நீங்கள் கவலைப்படாதுன்னு சொன்னாங்க. அதே மீறி ஏழு வருஷத்துக்கு அப்புறம் தண்டனை கிடைச்சிது.
அடிப்படையான சாட்சியங்களை கூட அந்த வழக்கிலே அவர்கள் முறையாக பதிவு செய்து வைக்கவில்லை. என்றாலும் கூட தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தன்னுடைய வழக்கறிஞர்கள் மூலமாக அந்த வழக்கை மிக திறம்பட நாங்கள் நடத்தினோம். பல்வேறு திருப்பங்கள் ஏற்பட்ட போதெல்லாம் அதை வெற்றிகரமாக நாங்கள் எதிர்கொண்டோம். கடந்த ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி அரியலூர் மகிழா நீதிமன்றத்தில் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது.
நாங்கள் வந்து எத்தனை வக்கீல் இவங்க வச்சுருந்தாலும் அபிராமி தோழர் அவங்கள மீறி யாராலையுமே போராடி இந்த கேஸில் ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க இருந்து தான் இந்த கேஸை ஜெயிச்சு கொடுத்தாங்க எங்களுக்கு. அந் என்னுடைய குடும்ப சார்பில் அவங்களுக்கு கோடான கோடி நன்றி.